அனைவருக்கும் வணக்கம். விழிப்புணர்வு நிலைகளை பற்றின ஒரு வீடியோ பார்த்துருப்போம். நிலைகள் 0லேருந்து 1000 வரைக்கும். அதில் ஒவ்வொரு நிலைகளையும் எப்படி நம்ம கடந்து வரலாம் அப்படிங்கிறத பற்றி தனித்தனியாக ஒவ்வொரு போஸ்ட்டாக விரிவாக பார்க்கலாம். அதில் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க நிலை லெவல் 100 பயம். விழிப்புணர்வு நிலைகள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த லெவல் 100 200 அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் புரியும். Scientific spirituality with love and light சேனலில் மேப் ஆஃப் consciousness அப்படிங்கிற ஒரு வீடியோவும் உதவியாக இருக்கும். ரெண்டு வீடியோக்குமே லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே பல்வேறுபட்ட பயங்கள் இருக்கும். அதில் சில வகையான பயங்கள் நமக்கு ஆக்கப்பூர்வமான பயமாக கூட இருக்கலாம். நம்ம உள்ளுணர்வு கொடுக்குற எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். ஒரு எச்சரிக்கையின் பேரில் நம்ம சில நிமிடங்களுக்கு உணர்கின்ற பயம் வேற, உளவியல் ரீதியாக ஆழ்மனத்துக்குள்ளே பதிஞ்சிருக்க பயம் அப்படிங்கிறது வேற. வானிலை எச்சரிக்கை விடுக்கிறாங்க, சுனாமி வரப்போது எல்லாருமே பாதுகாப்பாக இருந்துக்குவாங்க அப்படின்னு. இப்போ ஒரு சில நிமிடங்களுக்கு நமக்கு பதட்டம் வருது. அந்த பதட்டத்தினால, அந்த பயத்தினால நம்ம என்ன அடுத்தது செய்யணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். பாதுகாப்பான இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறோம். அந்த இடத்துல அந்த பயம் அப்படிங்கிறது ஒரு ஆக்கப்பூர்வமான பயம். இதுவே 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் சுனாமி வந்துச்சு, இப்போ எனக்கு வேண்டப்பட்டவங்க இறந்துட்டாங்க, அதனால் நான் இனிமேல் பீச்சுக்கே போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தாக்கம் நமக்குள்ள ஆழ்மனத்தில் இருக்க உளவியல் ரீதியான ஒரு பயம். இது ஆக்கப்பூர்வமான பயம் கிடையாது. இந்த மாதிரியான பல விஷயங்கள் சம்பந்தப்பட்ட பல விதமான பயங்கள் நம்ம சின்ன வயசில் இருக்கும் போதோ இல்லை முன்ஜென்மங்கள்ல இருந்தோ நம்ம கொண்டு வந்திருப்போம். லெவல் 100 பயம். பயம் அப்படிங்கிறது குறிப்பாக ஒரு நிலையாக இருந்தாலுமே கூட நம்மளோட இந்த ஆன்மீக பரிணாம வளர்ச்சியில் நிலை 540 அடையிற வரைக்குமே கூட ஏதோ ஒரு விதமான பயம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஆழமாக இருக்கிறது நம்மளோட ஆன்மா. ஆன்மா கடவுள் தன்மையுடையது. ஆனால் நம்மளை நம்மளோட ஆன்மாவாக நம்ம உணர்றது கிடையாது. நம்மளை நம்ம எதுவாக உணர்கிறோம் அப்படின்னா, இந்த ஈகோ செல்ஃப் மூலமாக, நம்மளோட உடல் மூலியமாகவும் மனம் மூலியமாகவும் சித்தரிக்கப்பட்ட நான் அப்படிங்கிற உணர்வு நிலை. பொதுவாக நம்ம சொல் வழக்கில் ஈகோ அப்படிங்கிற வார்த்தையை எப்படி உபயோகப்படுத்துவோம் அப்படின்னா, அகங்காரம், ஆணவம், திமிரு இந்த மாதிரியான ஒரு அர்த்தத்தோடு. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம எங்கெல்லாம் ஈகோ அப்படின்னு சொல்கிறோமோ அது இந்த மாதிரி ஒரு ஆணவம் அப்படிங்கிற ஒரு தன்மையை குறிக்கலை. ஆனால் நான் இருக்கேன், நான் சாப்பிடுகிறேன், நான் உட்காருகிறேன், நான் பேசுகிறேன், அதில் நான் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? நமக்குன்னு ஒரு அடையாளம், ஒரு ஐடென்டிட்டி, அதை தான் நம்ம இங்கே ஈகோ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஈகோ அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம் கிடையாது. அடிப்படையாக எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு அடையாளம். நிலை 540 வரைக்கும் நம்மளோட இயக்கம் முழுவதும் இந்த ஈகோ அப்படிங்கிற நானோட அடையாளத்தோடு தான் நம்ம செயல்படுகிறோம். நிலை 0லிருந்து 540 வரைக்கும் நமக்குள்ள நடக்கிற இந்த பயணத்தில் படிப்படியாக இந்த ஈகோ அப்படிங்கிற நான் மெல்ல மெல்ல கரைந்து 540க்கு வரும்போது நாம் இந்த ஆன்மா அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கிறோம். இதுக்கும் பயத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, ஈகோ இருக்கிற வரைக்கும் சிறிதளவுலையாவது பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஈகோவோட தன்மையே பயம், ஒரு இன்செக்யூரிட்டி. ஆன்மாவோட தன்மை அன்பு. நமக்குள்ள பயம் படிப்படியாக குறைய குறைய நமக்குள்ள ஆன்மாவோட தன்மை அன்பும் கொஞ்சம் கொஞ்சமாக மலர ஆரம்பிக்கும். பயம் சார்ந்த வாழ்வு தேர்ட் டென்சிட்டி ஆஃப் கான்ஷியஸ்னஸ்லேருந்து 540க்கு நம்ம வரும்போது அன்பு சார்ந்த வாழ்வு ஃபோர்த் டென்சிட்டி ஆஃப் கான்ஷியஸ்னஸ்க்குள்ளே நுழையிறோம். அப்போ 540 வரைக்கும் எல்லா நிலைகளுமே பயம் கூடயே இருக்கும் அப்படின்னா லெவல் 100 பயம் அப்படிங்கிறது என்ன? ஒவ்வொரு தருணத்துலேயும் நம்மளோட எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள், நம்மளோட பிளான்ஸ், டெசிஷன்ஸ், முடிவுகள், இது எல்லாத்துக்கு பின்னாடியுமே ஒரு பயம், பாதுகாப்பின்மை மறைஞ்சிருக்கும். 0லேருந்து 99 நிலை வர வரைக்கும் அவமானம், சோகம், துக்கம் இதெல்லாமே நம்மளோட கடந்த கால நினைவுகளை சார்ந்ததாக இருக்கும். முதல் தடவை 100க்கு வரும்போது எதிர்காலத்தை எண்ணி நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். அப்பதான் பயம் வருது.
பெரும்பாலான இந்த சக்தி நிலைகளை பயம் நம்ம கூடயே வந்தாலும் ஒவ்வொரு நிலையிலையும் அந்த பயம் என்ற உணர்ச்சியோட அந்த உருவம், அதோட தன்மை மாறிக்கிட்டே இருக்கும்.
100ன்ற பயம்ன்ற நிலைக்கு நம்ம முதல் முதல்ல வரும்போது தெனாலி கமல் கேரக்டர் மாதிரி எல்லாம் பயமயமாக இருக்கும் நமக்கு. உண்மையிலே எதுக்காக பயப்படுறோம் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் நமக்குள்ளே இருக்காது. அடுத்த நிலை, இந்த பயம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம உணர்றது. அப்போ தான் இந்த பயம் நமக்குள்ளே ரொம்ப பெருசாகுது. அதாவது அந்த பயத்துக்கு நம்ம அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுப்போம். நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட பேசும்போது நம்மளோட பயம் சார்ந்ததுனால ஒரு விஷயத்த சொல்லுவோம். அவங்க இது உனக்கு தேவையில்லாத பயம் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு அது பிடிக்காது, நம்மளால அதை ஏற்றுக்க முடியாது, அவங்க மேலே கோவம் வரும், இவங்க என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தோணும். ஏன்னா அந்த இடத்துல அந்த பயம் தான் நமக்கு பிடிப்பு. அந்த பயத்தை விட்டு வெளியில வர்றதுக்கே நம்ம பயப்படுவோம். அடுத்த நிலையில தான் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்குது. ரொம்ப நாள் இந்த பயம் என்ற உணர்வுலேயே இருந்துட்டு இப்போ அது போதும், அது வேண்டாம், அதை விட்டு வெளியில வரணும் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள வந்தால்தான் மாற்றம் நடக்கும். நமக்குள்ள மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் போராட்டங்கள் ஆரம்பிக்குது. நமக்குள்ள இருக்க போராட்டங்கள், இந்த பயம் வேண்டாம், அந்த பயம் எப்படியாவது என்னை விட்டு போயிடணும், இந்த பயத்துல இருந்து விடுபட்டு வரணும் அப்படிங்கிற போராட்டம். அடுத்த நிலை, இந்த பயத்தை ஃபேஸ் பண்றதுக்கு கொஞ்சம் லேசா தைரியம் வருது. எதை செய்யறதுக்கு பயமா இருக்கோ அதை செய்யறதுக்கு முயற்சி பண்றோம். எது நடந்துருமோ அப்படின்னு பயப்படுறோமோ அது நடந்தா என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு கூட அப்பதான் தைரியம் வருது. அது நடந்துச்சுன்னா அந்த சுச்சுவேஷனை இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க தொடங்குறோம். இதுல இருந்து அடுத்த நிலை, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், எந்த பயமும் என்ன ஒன்றும் பண்ணாது அப்படின்ற ஒரு புது வகையான மாயை. அப்பவும் ஆனால் அந்த பயம் உள்ளுக்குள்ளதான் இருக்கு. ஆனால் வெளியில நம்ம அந்த பயத்தோட போராடி போராடி சலிச்சு போயிடுச்சு. அதனால எனக்குள்ள அந்த பயம் இல்லை அப்படிங்கிற ஒரு கற்பனைக்குள்ள நம்மளே வந்துடுறோம். இப்படி நமக்குள்ள பயமே இல்லை, நம்ம தைரியசாலி அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்க சமயத்துல திடீர்னு ஒரு சம்பவம் வந்து உள்ள இருக்க அந்த பயத்தை கிளறி விடுது மேல. இப்படி பயந்தவராகவும் தைரியசாலியாகவும் மாறி மாறி நிலைகள் குழம்பி ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு தான் பயத்தை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற புரிதல். இறுதியாக நம்ம அடையக்கூடிய ஒரு நிலை சரணாகதி, சரண்டர். இந்த வாழ்க்கையை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒரு மாயை. இயற்கையாக அந்த வாழ்க்கையை தன்னால் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை நம்ம உணரும் போது இந்த பயத்தை நீக்கணும், பயத்தை விட்டு நம்ம ஓடி வரணும், இந்த பயம் எனக்கு பிடிக்கல, எனக்கு வேண்டாம், தவறானது, இது எல்லாத்தையும் விட்டு வெளில வந்து என்னோட வளர்ச்சிக்காக இயற்கை எனக்கு கொடுத்தது இந்த பயம். இந்த பயம் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு நன்மையை தான் செய்யுது. இந்த பயம் நமக்கு ஒரு அசௌகரியமான உணர்வு, அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங் கொடுத்தாலும் அதையும் ஏற்றுக்கிட்டு நான் அனுபவிக்க தயாராக இருக்கேன் அப்படின்ற பக்குவம் நமக்கு வரும்போது அந்த பயத்தோட பயன் முழுமையடையுது. நம்ம முதல் வாட்டி ஒரு பேங்க்குக்கு தனியாக போகணும், ஒரு டிடி எடுக்கணும், இல்லைன்னா செக் டெபாசிட் பண்ணணும். இப்போ அந்த பேங்க்குள்ளே நுழைஞ்ச உடனே அடி வயிற்றுலேருந்து ஒரு பயம், எல்லாரும் நம்மளையே பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு, யாருக்கிட்ட போய் என்ன கேட்கணும்னு தெரியல, ஏதோ ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்கிறாங்க, எந்த ஃபார்ம் கரெக்டான ஃபார்ம்னு தெரியல, கரெக்டான இடத்துல கரெக்டான விஷயத்தை தான் ஃபில் பண்ணுறோமா அப்படின்னு தெரியல, இதெல்லாம் யார்கிட்டயாவது கேட்கணும் அப்படின்னா ஒரு பயம், ஒரு தயக்கம், அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க. நம்ம பேங்க்ல இருக்கக்கூடிய அந்த சில நிமிடங்கள்ல நமக்கு அவ்வளோ ஒரு பீதி, ஒரு நடுக்கம் இருக்கு. இந்த பயத்துல இந்த செக்கை டெபாசிட்டே பண்ண வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்துட்டோம் வெளியில அப்படின்னா, இந்த பயம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம அதை உள்ள போட்டு ஆழ் மனசுக்குள்ள போட்டு அமுக்கி வச்சிடுறோம். இருந்தாலும் அதை ஃபுல்லா முடிஞ்சிருக்காது. மறுபடியும் இதே மாதிரி ஒரு சம்பவம் வரும். நீங்க தனியா போய் ஒரு விஷயத்த செய்யணும், மற்றவங்களாம் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, இதே நடுக்கம், இதே பீதி, இப்படி பயத்தை தூண்டக்கூடிய சம்பவங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த பயத்தை உங்களுக்குள்ள இருந்து வெளியில கொண்டு வருது. அந்த சம்பவங்கள்லாம் உள்ள இருக்க பயத்தை வெளியில கொண்டு வந்து அதை நம்ம ஃபேஸ் பண்றது தான் ஹீலிங், அதுதான் வளர்ச்சி, அதுதான் ப்ராசஸிங், இதுதான் ஷேடோ ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூழ்நிலைகள் நமக்கு பயத்தை உண்டாக்கல, நம்ம உள்ள இருக்க பயத்தை வெளியில கொண்டு வருது. நிறைய பேருக்கு இந்த பேய் படம் பார்க்கறது பிடிக்கும். அது ஏன் தெரியுமா? பேய் படம் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு பயம் தோன்றுது இல்லையா? அது அந்த படத்தை பார்க்கறதுனால வர பயம் இல்லை, நமக்குள்ள இருக்க பயம் வெளியில வருது. இப்படி அந்த படங்களை பார்த்து நம்ம உள்ள இருக்க பயம் வெளியில வர்றது ஒரு சேஃபான ஷேடோ ஒர்க் மாதிரி. ஏன்னா இந்த படத்தை பார்த்து நமக்கு வர பயம் அது ஒரு போலியான பயம், நிஜமாவே அங்கே பேய் இல்லை, நிஜமாவே நம்மளை பயமுறுத்துறது எதுவும் இல்லை, இது நிஜமல்ல ஒரு படம் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம ஆழ் மனசுக்குள்ள பேய் பிசாசு பற்றின பயம் இல்லை அப்படின்னா எப்பேற்பட்ட பேய் படத்தை நம்ம தனியாக பார்த்தாலும் நம்ம பயப்பட மாட்டோம். பயத்தை வெளியிலேருந்து எதுவும் நமக்கு உருவாக்கலை, நமக்குள்ளேருந்து வெளிப்படுறது தான் பயம். பயத்தை பற்றின நமக்கு வர வேண்டிய மிகப்பெரிய புரிதல் இதுதான்.
உள்ள இருக்க பயத்தை நம்ம வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற புரிதலை வைத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பயத்தை வெளியில் கொண்டு வர்றதுக்கு வாழ்க்கை நமக்கு சந்தர்ப்பங்களை கொடுக்கறதுக்கு முன்னாடி நமக்குள்ள நம்ம மனசை கவனித்து நம்ம கொஞ்சம் அகத்தாய்வு பண்ணோம் அப்படின்னா எந்த மாதிரியான பயம் நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். சில பயங்கள் புரிய வரும், சில பயங்கள் புரியாமலே உள்ளேயும் இருக்கும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு மேலே பயம் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம அந்த பேங்க் எக்ஸாம்பிள் பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு சம்பவம் இப்போ நமக்கு நடக்கிற மாதிரியும் அந்த பய உணர்வு நமக்குள்ளே வர மாதிரியும் நம்ம யோசித்து பார்க்கும்போது ஒரு பயம் மேலே வரும். அது நிஜமாக நடக்கலை, நம்ம ஜஸ்ட் யோசிச்சு பார்க்குறோம். அப்போ இந்த பயம் எனக்கு வேண்டாம், இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு அந்த பயத்தை நிராகரிக்காமல் ரியாக்ட் பண்ணாமல் அந்த பயம் ஃபுல்லாக வரட்டும் அப்படின்னு அந்த பயத்தை அனுபவிக்கணும். நைட் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த நாள் நடந்த சம்பவங்களையோ இல்லை உங்களுக்கு என்ன சம்பவம் ஞாபகம் வருதோ பயம் சார்ந்த சம்பவங்கள், அதை பற்றி யோசிச்சு பார்க்கலாம். ஜேர்னலிங் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு டைரியில் அதை பற்றி எழுதலாம். நம்ம எழுதும் போது அந்த உணர்ச்சிகளுக்கு நம்ம ஒரு உருவம், ஒரு வடிவம் கொடுக்குறோம். அந்த உணர்ச்சிகளை மேலே கொண்டு வந்து அதை விளக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம் வார்த்தைகளால். ஸோ உள்ளே இருக்கிறத வெளியில் கொண்டு வர்றதுக்கு அது ஒரு பயிற்சி. தியானம் பண்ணும் போதோ இல்லை ப்ரேயர் வேண்டுதல் பண்ணும் போதோ இல்லைன்னா உங்களோட குரு, ஹையர் செல்ஃப், ஒரு மாஸ்டர்ஸ், கைட்ஸ் இவங்களோட உரையாடல் பண்ணுற பழக்கம் இருக்கும் போதோ அவங்க கிட்ட உதவியை கேளுங்க. எனக்குள்ள குறிப்பாக இந்த மாதிரி ஒரு பயம் இருக்குது, இல்லைன்னா என்ன பயம் இருக்குன்னே தெரியல, ஆனால் எனக்குள்ள இருக்க அந்த பயம் அதை நான் கடந்து போகணும், அதுக்காக எனக்கு உதவி வேணும் அப்படின்னு கேளுங்க. ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி வரும். ஆனால் இது சின்ன சின்ன விஷயம், சாதாரண விஷயங்களுக்கு மட்டும்தான் இதை முயற்சி பண்ணணும். பெரிதளவில் நம்ம உயிரையோ இல்லை மனதையோ பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஆழமான பயங்களை ஒரு தெரபிஸ்ட் கூட உதவியோட நம்ம வெளியில கொண்டு வரலாம். ஒரு பைப்பில் அடைப்பு இருக்கு, நம்ம அதை க்ளீன் பண்ணும் போது அதில் இருக்கிற அசுத்தம் எல்லாம் வெளியில வந்து வெளியில இருக்க இடத்தையும் கொஞ்ச நேரத்துக்கு அசுத்தமாக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்குள்ள இருக்க இந்த பயம் சார்ந்த உணர்வுகள் வெளியில வரும்போது நமக்கு உண்மையாகவே அது ஒரு பெரிய பயத்தை தான் கிளப்பும். அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய சக்தி நமக்கு இருந்தால் மட்டும்தான் இது வரைக்கும் சொன்ன பயிற்சிகளை நம்ம பண்ணலாம். சட்டில் பாடி, நம்ம சூக்ஷ்ம சரீரத்தில் பதிவுகளாக இருக்க இந்த மாதிரி பய உணர்வுகள் நம்ம உடலிலும் சில பாகத்தில் ஆழமாக பதிஞ்சிருக்கலாம். மசாஜ் தெரப்பி மூலியமாக இந்த மாதிரி பயமாக இருக்கிற முடிச்சுகளை நம்ம அவிழ்க்கலாம். தொடர்ச்சியாக யோகாசனங்கள் பயிற்சி, இல்லைன்னா உடலுக்கு மூவ்மெண்ட் அசைவு கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், ஜிம்லேயோ வீட்லேயோ பண்ணக்கூடிய ஹை இன்டென்சிட்டி எக்ஸசைசஸ், இல்லை ஏரோபிக்ஸ், பிலேட்டஸ், டபாட்டா, இல்லைன்னா மார்ஷியல் ஆர்ட்ஸ் வகைகள், கலாரிஃபைட் இல்லை கராட்டே, டாய்ச்சி, இல்லை நடன பயிற்சிகள், டான்ஸ் ஃபார்ம்ஸ், இந்த மாதிரி நம்ம தசைகளுக்கு ஆழமான அசைவுத்தன்மை சக்தி அளிக்கக்கூடிய பயிற்சிகளை பண்ணும்போது இறுக்கமாக இருந்த பய முடிச்சுகள் இலகி மறைஞ்சிடும். பெரும்பான்மையான பய உணர்வுகள் நமக்கு ஏற்கனவே நடந்த ஒரு சம்பவத்தோட தாக்கத்தினால தான் வருது. நம்ம கர்மா பதிவில் பார்த்த மாதிரி அது ஒரு பாஸ்ட் டெண்டன்சி. பயம் வர அந்த சமயத்தில் நம்ம இந்த பாயிண்ட்டை கேட்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இது இப்போ எனக்கு இருக்கிற ஒரு உணர்வு இல்லை, என்னோட கடந்த கால விதைகள் இப்போ முளைக்க பார்க்குது, ஆனால் அது அவசியம் இல்லை. என்னோட பாஸ்ட் டெண்டன்சிஸோடு நான் வாழணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அது முடிஞ்சு போன கதை. இப்போ நான் வேற ஒரு நிஜத்தில் வாழறேன், இப்போ நான் வேற ஒரு நபர், இப்போ எந்த நிமிஷம் பாசிட்டிவாக என்னால் திங்க் பண்ண முடியும், தைரியமாக இருக்க முடியும் அப்படின்ற will power, அந்த சக்தியை நமக்குள்ள வளர்த்துக்க நம்மளால முடியும். பொதுவாக எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை பயத்தை ட்ரிகர் பண்ணுது அப்படிங்கிறத கவனிச்சுட்டு வாங்க. அந்த விஷயங்கள்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அது நடக்கும்போது நமக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். இப்போ நம்ம நியூஸில் ஒரு செய்தி பார்க்குறோம், இல்லைன்னா யாருக்கிட்டையோ பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க வந்து இந்த உலகத்தில் எல்லாரும் நார்சிசிஸ்ட், எல்லாரும் கெட்டவங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும், இந்த மாதிரி செய்திகளையோ இல்லை இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும் போதோ நமக்குள்ள பயம் அப்படிங்கிற உணர்வு ட்ரிகர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த இடத்துல நம்ம கவனமாக இருந்தோம் அப்படின்னா இது அந்த செய்தியாளரோட கண்ணோட்டம் இல்லை அந்த பேசுகிற அவங்களோட ஒரு கண்ணோட்டம், அவங்களோட பாதிப்புனால அவங்க அப்படி பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த உலகம் அழகானது, பாதுகாப்பானது, நம்மளோட வாழ்க்கை அழகானது, நம்மளை சுற்றி இருக்க மக்கள் எல்லாருமே அற்புதமானவர்கள் அப்படின்ற நம்பிக்கையை தினந்தோறும் நமக்குள்ள நம்ம வளர்த்துக்க வளர்த்துக்க அந்த ஒரு நிமிஷத்துல வெளியில இருந்து வர அந்த செய்தியை கேட்கும் போது நம்ம மனம் சலனம் அடையாமல், பயம் என்ற உணர்வுக்கு போகாமல் நமக்குள்ள நேர்மறை எண்ணங்களை நம்ம ஒன்றும் வலுவா விதைக்க முடியும். 500 நிலைக்கு மேல நம்ம வரும்போது நம்மளோட வாழ்க்கை நிஜம் சத்தியம் அங்கே என்னவா இருக்கும் அப்படின்னா, உண்மையிலேயே இந்த உலகம், வாழ்க்கை, நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே அழகானவங்களாகவும் அற்புதமானவங்களாகவும் தான் நமக்கு தெரிவாங்க. ஜாக்கிரதை, எச்சரிக்கை, அபாயம், ஆபத்து, விபத்து அப்படிங்கிற வார்த்தைகளுக்கோ எண்ணங்களுக்கோ 500க்கு மேலே இடமே கிடையாது. பயம் என்ற உணர்வுலேருந்து வெளியில வர்றதுக்கு நமக்குள்ள மாற்றம் வரணும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றணும். புற சூழல்கள், சந்தர்ப்பங்கள் பயத்தை உருவாக்கல, ஆனால் உள்ள இருக்க பயத்தை வெளியில கொண்டு வருது. நமக்குள்ள இருக்க சின்ன சின்ன பயங்களை நம்மளோட தினசரி அகத்தாய்வு பயிற்சி மூலியமாக நம்ம வெளிக்கொண்டு வரதுக்கு முயற்சிக்கலாம். பல நிலைகளிலும் பயம் நம்ம கூடவே வந்துகிட்டு இருக்கும், அது பரவாயில்லை. அதை நினச்சி ஒரு நிலையில நம்ம ஸ்டக் ஆகி நிற்காம நம்ம பாதையில கவனமா நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். மீண்டும் இன்னொரு நிலையெடுத்து இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.